வணக்கம், உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். கேரட் கோதுமை தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? 400 கிராம் முழு கோதுமை, 600 கிராம் புழுங்கல் அரிசி ரெண்டையும் ஒன்றா கொட்டி நல்லா கழுவிட்டு 6 மணி நேரம் ஊற வச்சு மைய அரைக்கணும். இந்த பாத்திரத்தில் கலெக்ட் பண்ணிக்கிறேன். இதை செடியில் கொட்டினா நல்லா உரமாக இருக்கும். அரை ஸ்பூன் வெந்தயம் போடுறேன். இதை ஊற வச்சிடலாம். 6 மணி நேரம் ஊறியாச்சு. இப்போ பேட்ச் பேட்சாக போட்டு மையாக அரைக்கணும். நைஸாக அரைச்சிட்டோம். தேவையான உப்பு போடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது பேசிக் மாவு. இதில் காய்கறி இப்போ சேர்த்து நான் இப்போ தோசை சுட போகிறேன். இப்போ காய்கறியை போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னாக்கா அது இருக்காது, கெட்டு போயிடும் மாவு. அதனால ஒரு பார்ட்டு நான் எடுத்துக்கிறேன். இப்போ எவ்வளவு தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். ஒரு கேரட், ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி, எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கணும். இப்போ எல்லாத்தையும் இதோட மாவில் கலக்கலாம். அரைச்சி கூட போடலாம், நான் அப்படியே போடுறேன். இந்த கறிகாய் சேர்த்துனதுக்காக கொஞ்சம் உப்பு போடுறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கலந்துட்டோம். தவா அடுப்பில் வச்சுருக்கேன், சூடாக எடுத்து தோசை வாத்துடலாம். இப்படி லேசாக தான் பரத்தணும், இதை ரொம்ப வச்சு தேய்க்கப்படாது. கொஞ்சம் ட்ரையாக எடுத்து இப்போ எண்ணெயை விட்டுடலாம். கொஞ்சமாக விட்டால் போதும். திருப்பி போட்டுடலாம். வெந்து கொடுத்து அடுப்பை சின்னதாக வச்சுட்டு எடுத்து விடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணணும்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.